Hi all, எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ப்ரெக்னன்சி சம்மந்தமான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டெலிவரி ஸ்டோரி, டெலிவரி vlog பற்றிலாம் நான் வீடியோ போட்டிருந்தேங்க. ஸோ அப்போ ஒரு சில பேர் வந்து சில டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. நார்மல் டெலிவரி பெயின் எப்படி இருக்கும், நார்மல் டெலிவரி அப்போது ஸ்டிச்சஸ் எப்படி இருக்கும், ஸோ அதோட பெயின் எப்படி இருக்கும்னு சொல்லி டீட்டெயிலாக கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. மோஸ்ட்லி என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நார்மல் டெலிவரி அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெயின் வந்து இருக்கும். ஸோ பெயினுக்கு வந்து மறுப்பூசி இல்லைன்னா மயக்க ஊசிலாம் போட மாட்டாங்க. ஸோ நமக்கு வந்து பெயின் வந்து கண்டினியூஸாகவே இருக்குங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போது வந்து எனக்கு பெயின் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. என்னால் அந்த பெயினை வந்து தாங்க முடிஞ்சிச்சு. பட் இந்த பெயினை வந்து என்னால் தாங்கவே முடியல. அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நார்மலாக எனக்கு வந்த பெயின். ஸோ அதுக்கு வந்து ஜெல் வைக்கல, எந்த ஒரு இன்ஜெக்ஷனுமே போடலை. ஸோ நார்மலாகவே எனக்கு வந்த பெயின். ஸோ அந்த வலியை வந்து எனக்கு வந்து 13 ஹவர்ஸ் இருந்தது. அந்த வலியை வந்து ஓரளவுக்கு என்னால் தாங்க முடிஞ்சுதுங்க. பட் எனக்கு வந்து இந்த பெயின் வந்து 4 ஹவர்ஸ் தான் செகண்ட் ப்ரெக்னென்சி அப்போது பாப்பாக்கு. ஸோ அந்த பெயினை வந்து என்னால் வந்து தாங்கவே முடியல. மெயினாக வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போ நான் வந்து ஜாபுக்கு போகல, வீட்டில் தான் இருந்தேன், நல்லா சாப்பிட்டேன். ஸோ ஆக்டிவாகவே இருந்தேன். வீட்டில் இருந்ததுனால கொஞ்சம் வந்து நல்லாவே ஃபுட்லாம் வந்து சாப்பிட்டேன் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சின்றதுனால. செகண்ட் ப்ரெக்னென்சி அப்போது நான் ஜாபுக்கு போயிட்டேன். 8 மந்த் வரைக்குமே ஜாப் போயிட்டு தான் இருந்தேன். பட் ஆனால் கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்லாம் நான் எடுத்துக்கிட்டேங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா வந்து உளுந்து களி, உளுந்து கஞ்சிலாம் வந்து நிறைய சாப்பிட்ருக்கலாமோன்னு தோணுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து இடுப்பெலும்புக்கு நல்லதுன்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போ சாப்பிட்டேன். ரெண்டாவது ப்ரெக்னென்சி அப்போ என்னால் சாப்பிட முடியல, டைம் இல்லை. முதல்ல 8th மந்த்துக்கு மேலே தான் நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டாக நல்லா சாப்பிட்டேன். செகண்ட் ப்ரெக்னென்சி அப்போது எனக்கு டெலிவரி பெயின் வந்து 1:30க்கு வந்து ஜெல் வச்சாங்க. ஸோ எனக்கு பெயின் வரலைங்க. அவங்களா ஜெல் வச்சு தான் பெயின் வர வச்சாங்க. ஏன்னா நீ போடாச்சு நாம பேசிட்டு பொடி வந்து எனக்கு ஏன்னா நான் 9th month செக்கப்புக்கு போகும்போது தான் வந்து எனக்கு பனிக்குட நீர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் எனக்கு சீக்கிரமாகவே டெலிவரி ஆச்சுங்க. இல்லைனா எனக்கு மேக்ஸிமம் ஒரு 3 வீக்ஸ் தள்ளியே போயிருக்கும். மே 16 கிட்ட டேட் இருந்தது. அதாவது மே 10, 16 வரைக்குமே வந்து எஸ்டிமேட்டட் டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எனக்கு ஏப்ரல் 22 வந்து பாப்பா பிறந்துட்டாங்க.
ஐயோ.
ஏப்ரல் 21 வந்து நான் செக்கப் போகும்போது ஸ்கேன் எடுத்தேங்க, என் க்ரோத் ஸ்கேனு. அதில் வந்து பனிக்குட நீர் வந்து 6.3 தான் இருந்துச்சு. நார்மல் ரேஞ்சே பார்த்தீங்கன்னா 10 to 10க்கு மேலே தான் இருக்கணும்னு சொன்னாங்க. 6.3னா இன்னும் உங்களுக்கு வந்து பனிக்குட நீர் கம்மியாச்சுன்னா பாப்பா வயிற்றுலேயே மோஷன் போயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு சிசரின் பண்ணுற மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. நான் ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து நார்மல் டெலிவரி தானே. ஸோ செகண்டு வந்து சிசரின் வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா அட்மிட் ஆகிடுங்க, ஸோ 24 ஹவர்ஸ்லேயே பாப்பா பிறந்துரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
எனக்கு 21st வந்து 3 o'clock தான் வந்து நான் அட்மிட் ஆனேன். அப்போ அடுத்த நாளே பாப்பா பிறக்குன்றது எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு பெயின் வரவே இல்லை. ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போது எனக்கு வந்து நார்மலாகவே எனக்கு பெயின் வந்தது. இன்னும் பெயினே வரலையே, இன்னும் ஒன் வீக் வந்து அட்மிட் பண்ணிடுவாங்களோன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ட்ரிப்ஸ் பாட்னு ஏறிட்டே தான் இருந்துச்சு. டேப்லெட்டு, அப்புறம் வந்து பனிக்குட நீர் வந்து அதிகரிக்கிறதுக்கான டேப்லெட் எல்லாமே கொடுத்தாங்க. செக்கப் எல்லாமே நல்லாவே இருந்துச்சுங்க ஹாஸ்பிட்டலில். அடுத்த நாள், அதாவது 21st வந்து நான் அட்மிட் ஆனேன். அடுத்த நாள் வந்து 1:30 மணிக்கு வந்து எனக்கு லேபர் வார்டு ஷிஃப்ட் பண்ணாங்க. ஜெல் மாதிரி ஒன்று வச்சாங்க. ஸோ ஜெல் வச்ச ஒரு 1/2 an hour, அதாவது 2 o'clock வந்து எனக்கு பெயின் வந்து லைட் லைட்டாக தாங்க வந்தது. ஸோ பெயின் வந்து அந்தளவுக்கு இல்லை, லைட்டாக அப்படியே வயிறு ரொம்ப இழுத்து வலிக்கிற மாதிரியே ஒரு பெயின் இருந்துச்சு. அப்புறம் வந்து அது ஸ்டாப் ஆயிடுச்சு. நார்மல் டெலிவரி பெயின் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்துலாம் வந்து கத்துற மாதிரிலாம் இருக்காதுங்க. லைட்டாக வருங்க, லைட்டாக வந்துட்டு அது விட்டுரும். ஸோ அப்படியே இருந்துரும். அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திருப்பியும் வந்து பெயின் வரும். அந்த பெயின் வந்து பார்த்தீங்கன்னா டியூரேஷன் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இப்போ ஒரு செகண்ட் அந்த பெயின் வந்து நின்றுச்சுன்னா அடுத்த வாட்டி வரும்போது 2 செகண்ட் அந்த மாதிரி வரும். கொஞ்சம் இழுத்து இழுத்து டியூரேஷன் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். அந்த பெயின் எப்படி இருக்குன்னா, நம்ம முதுகு எலும்புலேருந்து அடி வயிறு வரைக்குமே ஒரு ரிங் மாதிரி சுற்றி இடுப்பு எலும்புலேருந்து முதுகு வரைக்குமே செம்ம பெயின் ஒன்று வரும். அது வந்து ஹெவி பெயின் வரும்போது இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து வயிறு வந்து இழுத்து பிடிச்சி அப்படியே வலிக்கிற மாதிரியே ஒரு பெயின் வந்துட்டு முதுகு வரைக்குமே வந்துட்டு ஸ்டாப் ஆகிடும். ஸோ இப்படி தான் இந்த பெயின் எனக்கு இருந்துச்சு. 2 மணிக்கு லைட்டான பெயின் இருந்துச்சு. 2லேருந்து 4 மணி வரைக்குமே பெயின் வந்துட்டு வந்துட்டு போச்சு. அந்த பெயினை வந்து என்னால் ஓரளவுக்கு வந்து தாங்க முடிஞ்சுது. ஆனால் 5 o'clock மேலே ஆரம்பிச்சது பாருங்க ஒரு பெயின். வயிறு அடி வயிறுலேருந்து இழுத்து அப்படியே வந்து எலும்பெல்லாம் பிடிச்சிக்கிட்ட மாதிரி ஒரு ரிங் சர்க்கிளில் சுற்றின மாதிரி ஒரு பெயினுங்க. அந்த பெயின் வரும்போது நம்மளை ஒருத்தங்க தாங்கி பிடிக்கணும், அப்படி இல்லைன்னா நம்மளால எழுந்து கூட நடக்க முடியாது. ஸோ அந்த எனக்கு பெயின் இருந்துச்சு. ஆனால் இந்த பெயின்லையுமே பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்து யூரின் வந்துட்டே இருந்துச்சு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போ என் சிஸ்டர்லாம் இருந்தாங்க. ஸோ கூடயே இருந்தாங்க, என்னை தாங்கி பிடிச்சிக்கிட்டாங்க. முதுகு வலிக்கும் போது என் சிஸ்டர் வந்து முதுகை வந்து அழுத்தி இழுத்து பிடிச்சிக்கிட்டா. ஸோ அதனால வந்து அந்த பெயினை ஓரளவுக்கு தாங்க முடிஞ்சுது. ஆனால் இப்போ வந்து லேபர் வார்டில் நான் மட்டும் தான் இருந்தேன். பேரண்ட்ஸ் கூட உள்ள அலோடு கிடையாது. அதனால நானே அந்த வலியை தாங்கிக்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டு ஒரே எனக்கு கண்ணீர் மேலே கண்ணீர் வந்துட்டே இருந்துச்சு. எங்கள் அம்மா ஒன் டைம் தான் வந்தாங்க உள்ளே ஜூஸ் கொடுக்கறதுக்கு. அப்போ தான் கண்ணீரை தொடச்சி விட்டாங்க. ரொம்ப பெயின் தாங்க முடியலம்மா, ரொம்ப வலிக்குது, ஃபஸ்ட்டை விட எனக்கு ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குது அப்படின்னா. ஏன்னா இது வந்து நார்மலாக வந்த பெயின் இல்லை, எனக்கு ஜெல் வச்சு வரக்கூடிய பெயின்னால இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கான்றதும் எனக்கு தெரியலைங்க. ஆனால் உயிர் போகிற அளவுக்கு எனக்கு பெயின் இருந்துச்சு.
5:30 வரைக்குமே ஹெவி, 5லேருந்து 5:30 வரைக்குமே பெயின் வந்து வந்துட்டே இருந்தது. கத்திட்டே இருந்தேன். அப்புறம் வந்து டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. சர்விக்ஸ் வந்து ஒரு 2 சென்டிமீட்டர் தான் ஓப்பன் ஆயிருந்ததுங்க 5 o'clockலாம். அப்புறமா 5:30 போல் ஹெவியாக கத்த ஆரம்பிச்சிட்டேன். ஒரு 10-15 நிமிஷம் கிட்ட வந்து ஹெவியாக கத்த ஆரம்பிச்சிட்டேன். விட்டு விட்டு தான் வந்துச்சு, தொடர்ந்துலாம் வரலங்க. அப்புறம் ஒரு 6 o'clock கிட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எப்படி இருந்ததுன்னா, என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்லாம் எனக்கு தெரியல. பட் எனக்கு இந்த பெயின் வந்து டிஃப்ரெண்ட்டாகவே இருந்துச்சு. ஒரு 5:45க்குன்னு நினைக்கிறேன் I think. வந்து வலிச்சிட்டே இருக்கும்போது இடுப்பெலும்பு கீழே நவுந்த மாதிரியே இருந்துச்சுங்க. அப்படியே டமால்னு வந்து ஒரு சவுண்டே கேட்டுச்சு எனக்கு. நவுந்த மாதிரி ஒரு கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா அம்மான்னு கத்திட்டேன். அம்மான்னு கத்தின உடனே அடுத்த ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நீர் வந்து வடிய ஆரம்பிச்சிருச்சு. பனிக்குட நீர் உடஞ்சிருச்சு போல இருக்கு. ஸோ நான் வந்து டாக்டர் கிட்ட சொன்னேன், இல்லை பனிக்குட நீர் உடஞ்சிருச்சு டாக்டர் வந்து பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்னை படுக்க வச்சு செக் பண்ணும்போது சர்விக்ஸ் வந்து 10 சென்டிமீட்டர் கிட்ட ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. டக்குன்னு வந்து ஒரு சேர்ல உட்கார வச்சு சீக்கிரமாக வந்து லேபர் வார்டு கூட்டின்னு போயிட்டாங்க உள்ள. ஸோ லேபர் வார்டுக்குள்ளேயே நிறைய ரூம் இருக்குது. பட் ஆப்ரேஷன் தேட்டர் உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உட்காந்து ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆச்சு. 6:05க்குலாம் நான் உள்ளே போயிட்டேன். உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து சரி ஓப்பன் ஆச்சுன்னா உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ரொம்ப புஷ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் வந்து புஷ் பண்ணவே இல்லை. ஆனால் வந்து அந்த 5 செகண்ட் வந்து புஷ் பண்ணாதான் எனக்கு ரொம்ப அப்படியே வலியை தாங்கவே முடிஞ்சுது. அந்த மாதிரி தாங்க முடிஞ்சாதான் குழந்தை சீக்கிரம் வெளியே வர போகிறாங்கன்னு அர்த்தம். முன்னாடிலாம் அந்த பெயின் வந்து ஓரளவு தாங்க முடியும். அடுத்த வர பெயின் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மோஷன் வர மாதிரி ரொம்ப அழுத்தி புஷ் பண்ணும்போது அந்த வலியை நம்மளை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அந்த மாதிரியான கண்ட்ரோல் பண்ணுற பெயின் வந்தால் சர்விக்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சு, பாப்பா கீழே வரப்போகிறாங்கன்னு அர்த்தம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, புஷ் பண்ணாத புஷ் பண்ணாத, ரொம்ப அழுத்தி புஷ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. நம்ம பண்ணக்கூடிய மிஸ்டேக்கே என்னன்னா புஷ் பண்ணக்கூடாது. பட் புஷ் பண்ணாதான் என்னால் அந்த வலியை தாங்க முடியுது. அந்த வலியை தாங்க முடியலன்றதுனால நான் புஷ் பண்ணிகிட்டே இருந்தேன். டக்கு டக்குன்னு என்னை வந்து அந்த ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 5 செகண்ட் தான் ஆச்சுங்க. 5 செகண்டுக்குள்ளேயே வந்து டக்குன்னு வந்து வெஜினல் பார்ட்டில் கட் பண்ணிட்டாங்க. அந்த கட் பண்ண வலி கூட எனக்கு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து பெயின் வந்து அதிகமாகவே இருந்துச்சு. டக்குன்னு கட் பண்ண உடனே அடுத்த ஒரு 5 செகண்ட்ஸ்லேயே வந்து டக்குன்னு பாப்பாவை எடுத்து நெஞ்சு மேலே போட்டாங்க. அந்த கட் பண்ண வலி எனக்கு சுத்தமாக தெரியலங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு நடந்ததே என்னால் நினைக்கவே முடியல. ரொம்ப கேராகவே ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் வந்து ஸ்டிச்சஸ் போடணும்னு சொன்னாங்க. ஐயோயோ ஸ்டிச்சஸா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து தலையெல்லாம் தொடச்சி இன்குபேட்டரில் வச்சுட்டாங்க.
பாப்பாவுக்கு வந்து லைட்டில் வச்சுட்டு பாப்பா பாட்டுன்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. எனக்கு ஸ்டிச்சஸ் போடும்போது என்னோடய பெயின் எப்படி இருந்துச்சுன்றதை வந்து என்னால் சொல்லவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் வலிச்சுது. ரொம்ப பெயின்னு சொல்ல மாட்டேன், ஆனால் வந்து பெயின் இருந்துச்சு தாங்க. கட் பண்ணும்போது வலிக்குன்றாங்க இல்லையா, நம்ம ப்ரெக்னன்சி சாரி நமக்கு வந்து வரக்கூடிய டெலிவரி பெயினில் கட் பண்ணது வந்து தெரியவே தெரியாதுங்க. ஸ்டிச்சஸ் போடும்போது தான் லைட்டாக பெயின் இருக்கும். ஸ்டிச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5-6 ஸ்டிச்சஸ் கிட்ட போடுவாங்க, தையல் மாதிரி போடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்துட்டாங்க எனக்கு. ஆனால் லைட்டாக வந்து பெயின் இருந்துச்சு. அதாவது ஃபஸ்ட்டு மேலே போடும்போது வந்து பெயின் அந்தளவுக்கு தெரியல, தாங்கிக்கிட்டேன். ஆனால் ரொம்ப கொஞ்சம் கீழே போகும்போது லைட்டாக வந்து குத்துறது, எறும்பு லைட்டாக கடிக்கிற மாதிரியான ஒரு வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப பெயின் சொல்ல மாட்டேன், பட் குத்தும் போது தெரியும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு பெயின் தான் இருந்துச்சு. பட் ரொம்ப வலிச்சுது, லைட்டாக வலிச்சுது. நான் சொன்னேன் கொஞ்சம் வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னால் கொஞ்சம் பொறுத்துக்கோமா பொறுத்துக்கோமான்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து எறும்பு கடிக்கிற மாதிரியே இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு 2 தையல் போடும்போது அதோட பெயின் எனக்கு சரியாக தெரியல. கீழே வந்து போடும்போது தான் கொஞ்சம் வலிச்சுது. எறும்பு கடித்த மாதிரியே இருந்துச்சு, ஒன்று குத்தி குத்தி எடுக்கிற மாதிரியான ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து காப்பர் டீ போட்டு விட்டாங்க. ஃபேமிலி பிளானிங் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்னொடனே காப்பர் டீ போட்டாங்க. காப்பர் டீ போடும் போதும் லைட்டாக வந்து உள்ளே கை வைக்கும் போது ரொம்ப வலிச்சுது. ஐயோ என்னடா இது இப்படிலாம் பண்ணுறாங்களேன்னு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சி அப்போவும் இதுதான் பண்ணாங்க. 5 இயர்ஸ் கேப்புனால கொஞ்சம் எனக்கு வந்து பெயின் அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் தையல் போடும்போது ரொம்ப பெயின் இருக்குன்றதெல்லாம் கிடையாதுங்க. லைட்டான எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். லோக்கல் அனஸ்தீசியா கொடுத்துருவாங்க. மேலே ஒரு 3 ஸ்டிச்சஸ் போடும்போது எனக்கு பெயின் தெரியல. கீழே ஒரு 2-3 ஸ்டிச்சஸ் போடும்போது மட்டும்தான் எனக்கு வந்து லைட்டாக எறும்பு கடிக்கிற மாதிரி, லைட்டாக குத்தி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் ரொம்ப பெயின் வந்து எனக்கு தெரியலங்க. ஸோ ஒரு சில பேருக்கு வந்து வலிக்கும், ஒரு சில பேருக்கு வலிக்காது இல்லையா. ஸோ எனக்கு வந்து லைட்டான பெயின் தான் இருந்துச்சு. ரொம்ப வந்து வலிக்கும், ஐயோ அங்கே வந்து குத்தி எடுக்கிறாங்களே கண்டிப்பாக வலிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பெயின்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். ஏன்னா நமக்கு வரக்கூடிய பெயினை விட இதெல்லாம் வந்து கம்மின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு வந்து எந்த ஒரு மயக்க ஊசியும் எந்த ஒரு மறுப்பூசியும் போட மாட்டாங்க. நமக்கு ஒரு உயிரை கொடுத்து ஒரு உயிரை வெளியே எடுக்கிறோம். அந்த வலியை விட இந்த ஸ்டிச்சஸ் பெயின் வந்து ஒரு பெரிய வலியாகவே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு நான் வந்து 4 ஹவர் பெயின் அனுபவிச்சுட்டேன். அந்த பெயினை விட எனக்கு இந்த பெயின் பெருசாகவே எனக்கு தெரியலங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து ஒரு சில டவுட்ஸ் இருக்கும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயப்பட வேணாம். நீங்கள் லேபர் வார்டுக்குள்ளே போகிற வரைக்குமே நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. உங்களோட பிபி வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். பிபி அதிகமாக போகக்கூடாது. ஏன்னா வந்து ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு பிபி அப்பப்போ செக் பண்ணுறாங்க. என்ன ரீசன்னா பிபி வந்து அதிகமாக போகக்கூடாது. அதை நீங்கள் கண்ட்ரோலாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து மைண்டில் வந்து அப்செட்டாக இருக்காதீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, சந்தோஷமாக இருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஸோ நார்மலாகவே நீங்கள் இருந்தாலே போதும். தைராய்டு ப்ராப்ளம், அப்புறம் வந்து சுகர் அதெல்லாம் இருக்குன்னு வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க. அதுக்கான டேப்லெட்ஸை வந்து கண்டினியூஸாகவே நீங்கள் ப்ரெக்னென்ட் டைமில் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? டெலிவரி பெயின் வரும்போது நமக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படும். அது வந்து எனக்கே வந்து ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. ஒரு மாதிரி திணற ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா பெயின் ரொம்ப ஹெவியாக இருந்தது எனக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டை விட எனக்கு செம பெயின், என்னன்னே தெரியல. ஹெவியாக வர ஆரம்பிச்சதுனால அப்படியே ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துட்டேன். அப்படியே அந்த மேலே உட்காந்துட்டு ரொம்ப நேரம் படுக்கவும் முடியல, திரும்பியும் படுக்க முடியல. அப்படி பெயின் வரும்போது பார்த்தீங்கன்னா நேராக படுத்தோன்னா ஹெவியாக வலிக்குன்றதுனால நான் சைடாக படுத்துட்டேன். கொஞ்சம் பெயின் ரிலீஃப் ஆகுன்றதுனால. எப்படி படுத்தாலுமே பெயின் பெயின் தான். நார்மல் டெலிவரி பெயினை தாங்கிறது ஒரு உயிர் போகிற வலி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. நார்மல் டெலிவரி பெயினையே தாங்கிட்டேன். குழந்தை பிறக்கும் போது அந்த பெயினையும் ஓரளவுக்கு தாங்க முடிஞ்சுது. ஸ்ட்ரெச்சஸ் பெயினையும் நம்ம தாங்கிக்க முடியும். ஏன்னா இந்த பெயினை நம்ம தாங்கிக்கிட்டா இந்த பெயினையும் நம்ம தாங்கிக்கலாம். ஓகேங்களா? எனக்கு அப்படி தான் இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you so much. Bye.